ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்ய பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்திற்குள் நுழைய வேண்டும். பத்து பத்துக்கள் ஆயிரத்தி நான்கு பாடல்கள் நிறைவு செய்து இனி நிறைவு பத்தான பதினோராம் பத்திற்குள்ளே நுழைய வேண்டும். அது பற்றிய ஒரு முன்னுரையை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். சங்ககாலத்தை அடுத்த காலத்தில் தமிழகத்தில் மாயோனை வழிபடுவதன் சிறப்பை விளக்கி எம்பெருமானால் மயர்வு அற மதிநலம் அருளப்பட்ட அருளாளர்கள் அருளிய பைந்தமிழ் பாடல்களின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற பெயரால் வழங்குகிறது. இவர்கள் அருளிச் செய்த பிரபந்தங்களின் தொகை இருபத்தி நான்கு. ஆழ்வார்கள் அருளிச் செய்த பிரபந்தங்களின் தொகை இருபத்தி நான்கு. அதில் அமைந்த திவ்யமான பாடல்கள் நான்காயிரம். அதனால்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று இவை வழங்கப்படுகின்றன. இந்த இருள் தருமா ஞாலத்தை திருத்தி பணிக்கொள்ள விரும்பிய சர்வேஸ்வரனால் மயர்வு அற மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களுள் தலைவரான மாறன் பணித்த தமிழ் மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்தவர் திருமங்கையாழ்வார். ஆழ்வார்களுள் தலைவர் நம்மாழ்வார், அவர்தான் மாறன் எனப்படுவார். அவர் பணித்த தமிழ் மறைக்கு ஆறு அங்கம் கூற அவதரித்தவர் திருமங்கையாழ்வார். இந்த திருமங்கையாழ்வாரது பெருமையை கூறும் கூரத்தாழ்வான் அருளி செய்த தனியன் பாசுரம் சிறப்பு பாயுரம். நெஞ்சுக்கு இருள் கடி தீபம், அடங்கா நெடும் பிறவி, நஞ்சுக்கு நல்ல அமுதம், தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம், ஆரண சாரம், பரசமய பஞ்சுக்கு அனலின் பொறி, பரகாலன் பனுவல்களே. பரகாலன் பனுவல்கள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லுகிறார் திருமங்கை ஆழ்வார். ஒருவருடைய பாசுரங்களே தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் என்று சொல்லப்படுகின்றன. அஞ்சு அப்படின்றால் என்ன? ஆழ்வார் காலத்திலே தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள் என்று மூன்று பகுப்பினதாகத்தான் இருந்தது. எழுத்து, சொல், பொருள். இந்த தனியன் பாடிய கூரத்தாழ்வான் காலத்தில் அவற்றோடு சேர்த்து எழுத்து, சொல், பொருள், அதோடு சேர்த்து யாப்பு, அணி எனும் பகுப்புகளும் சேர தமிழ் இலக்கணம் ஐந்து பகுப்பினதாயிற்று. ஆக இந்த ஆழ்வார் பாசுரங்கள் தமிழ் நன்னூல் துறைகள் ஐந்தனுக்கும் இலக்கணம் இலக்கியமாகும்படியாக அமைந்திருக்கின்றன என்று கூரத்தாழ்வான் கூறுகிறார்.
ஆழ்வாருடைய வரலாறு சுருக்கமாக ஏற்கனவே நாம் அனுபவித்திருந்தாலும் கூட மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக பார்க்கலாம். திருமங்கையாழ்வார் திருவாலி திருநாட்டில் திருக்குறையனூரில் திருமாலின் சார்ங்கம் என்ற வில்லின் அம்சமாக அவ அவதரித்தவர். இவரதுடைய இயற்பெயர் நீலன். சோழ அரசனின் பலை படைத்தலைவராக பணியாற்றிய இவர் இவரது வலிமையும் திறமையும் பாராட்டி ஆலி நாட்டை தந்து திருமங்கை நகரை தலைநகராக்கி இவருக்கு பரகாலன் என்ற பட்டமும் தந்தான் சோழ மன்னன். நீலன் குமுதவல்லி என்ற மங்கையை மணந்து கொள்ள விரும்பினார். திருமணத்திற்காக அவளது நிபந்தனைகளின்படி பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு உணவு படைக்கவும் உடன்பட்டார் திருமங்கை நீலன். பின் அவளை மணம் புரிந்து திருமங்கை ஆழ்வாரானார். கலியன், கலிகன்றி முதலானவை மட்டுமல்லாமல் அருள்மாரி, அரட்டமுக்கி, அடையார்சியம், பரகாலன், இருந்தமிழ் நூற்புலவன், அடியவர்க்கு அடியான் முதலான பல சிறப்பு பெயர்களும் இவருக்கு பிற்காலத்திலே ஏற்பட்டன. அன்னதானத்திலே இவரிடமிருந்த அத்தனை பொருளும் அழிவுற்றதால் சோழ நாட்டிற்கான பகுதி, அதாவது திரைப்பணம், சோழ நாட்டிற்கு திரைப்பணம் செலுத்த வேண்டும். அந்த பகுதி பணத்தை செலுத்த தவறினார் ஆழ்வார். சோழன் இவர் மீது சினம் கொண்டான். இவரை தந்திரமாக சிறை செய்தான். காஞ்சி வரதராஜர் அருளாலே வேகவதி நதிக்கரையில் புதையல் பெற்று சோழனின் பங்கு பணத்தை செலுத்தினார் திருமங்கை ஆழ்வார். அவரது பெருமை அறிந்த சோழன் அதனை திருப்பி தந்து தொடர்ந்து அன்னதானம் செய்யுமாறும் சொன்னான். பின்னரும் பணப்பற்றாக்குறை மிகுந்ததால் அடியார்க்கு அமுது அளிக்க அன்னதானம் செய்ய இவர் வழிப்பறி செய்ய ஆரம்பித்தார். ஒரு முறை திருமண கூட்டத்தில் மணமகனாய் வந்த மாதவனிடமே கொள்ளையடித்தார். மணமகனின் கால் மெட்டியை பல்லால் கடித்து இழுக்க மணமகனும் நம் கலியனோ என்று கேட்டார். கொள்ளையடித்த மூட்டையை தூக்க இயலாமல் போகவே திருமங்கை ஆழ்வார் மணமகனிடம் என்ன மந்திரம் செய்தாய் என்று கேட்டார். மண மணமகனாய் வந்த மாலவன் திருமங்கை ஆழ்வாருக்கு எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசம் செய்தார். உபதேசம் பெற்ற ஆழ்வார் பரந்தாமன் புகழ் பாடும் பாசுரங்கள் ஆயிரத்திற்கும் மேலாக பாடியருளினார். இவை இவர் திருமங்கை ஆழ்வார் அருளிய ஆறு பிரபந்தங்கள்.
பெரிய திருமொழி ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாசுரங்கள் கொண்டவை. திருக்குறுந்தாண்டகம் இருபது பாசுரங்கள் அடங்கியது. திரு நெடுந்தாண்டகம் முப்பது பாசுரங்கள் அடங்கியது. திருவழுகூற்றிருக்கை ஒரு பாசுரம். சிறிய திருமடல் நாற்பது கன்னிகள், நாற்பது பாசுரங்கள் என்றும் சொல்லலாம். பெரிய திருமடல் எழுபத்தெட்டு கன்னிகள், எழுபத்தெட்டு பாசுரங்கள். ஆக இந்த ஆறு பிரபந்தங்களிலும் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பாசுரங்களை அருளியிருக்கிறார். பெரிய திருமொழியிலே இந்த ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாசுரங்கள், அதிலே பாடப்பெற்ற எம்பெருமானது திவ்ய தேசங்கள் எண்பது. திருமங்கையாழ்வார் தமது ஆன்மாவை வெயிலிலே வைத்து உடம்பை நிழலிலே வைத்து பல்லாண்டு வாழ்ந்தவராவார். அதென்ன ஆன்மாவை வெயிலிலே வைப்பது, உடம்பை நிழலிலே வைப்பது? ஆன்மாவை வெயிலிலே வைப்பது என்பது இறைவனிடம் தொடக்கம் முதலே ஈடுபடாமல் இருப்பதாகும். உடம்பினை நிழலிலே வைப்பதாவது நீண்ட நெடுங்காலமாக சிற்றின்பங்களில் ஈடுபட்டு அதுவே வாழ்க்கை தொழிலாக கொண்டிருப்பதாகும். ஆனால் இறைவனே நிலைபேருடைய உண்மையான நிழல் அல்லவா? அந்த எம்பெருமான் இந்த ஆழ்வார் தம் கண்களில் காணும் செய்திகளை தாண்டி நம்மை தெரியாமல், நம்மை பற்றி அறியாமல் இருக்கிறார். இவரது நிலைமை இது என்பதனால் என்கிற காரணத்தினாலே நம்மையும் இந்த உலகில் உள்ள அனுபவிக்கத்தக்க நுகர்பொருள்களைப் போல இவர் கண்களுக்கு இலக்காக்கினால் நம்மை இவர் விரும்பாமல் இருக்க மாட்டார் அல்லவா என்று தம்முள் திருவுள்ளத்திலே கொண்டு உகந்தருளின நிலங்களாகிய திருக்கோயில்களிலே வந்து அருகிலே இருந்து இந்த ஆழ்வாரை தம்மை காணும்படியாக செய்தார். தன்னை விட்டுவிட்டு இவரால் இனி செயல்பட இயலாது என்ற ஒரு நிலையை உண்டாக்கினார். இவரை தன்னை அனுபவிக்க செய்து இந்த நில உலகில் இருக்கும் போதே இவர் பரமபதத்தில் உள்ள நித்திய சூரிகளின் இயல்புகளை உடையவராகும்படி செய்தார். பின்னர் பரமபதத்தை அடையும் வாய்ப்பினையும் இவருக்கு அருளினான் என்ற செய்தியை நாம் ஏற்கனவே பெரிய திருமொழி அனுபவத்தின் தொடக்கத்திலேயே அறிந்தோம் என்பதை இப்போது ஒரு முறை நினைவில் கொள்ளலாம். பெரிய திருமொழியில் கூறப்பட்டுள்ள முக்கியமான விஷயங்கள் என்ன? திருமாலே முழு முதற் கடவுள் என்று சொல்லப்படுகிறது. திருமால் இந்த உலகத்தையெல்லாம் படைத்த செய்தி சொல்லப்படுகிறது. திருமால் பிரளய காலத்திலே எல்லா உலகத்தையும் உண்டு உண்டமை சொல்லப்படுகிறது. அந்த உலகங்களை உண்டு உமிழ்ந்தமையும் சொல்லப்படுகிறது. ஆலிலையில் பள்ளி கொண்டமை, திருமால் ஐம்பூதங்களாகவும் ஏனையவனாகவும் உள்ளவை, பிரம்மனுடைய தந்தை, திருமால் மூவரில் முதல்வனாதல், அரனும் அயனும் விய வியத்தல், பாற்கடல் கடைதல், எம்பெருமானும் சிவனும் திருமாலும் வேதமும், திருமால் பேர் ஆயிரம் உடைய பெருமாள், திருமாலுக்கு ஈசன் என்ற பெயர்கள், திருமாலும் பிராட்டியரும், திருமால் அவதாரங்கள், அவற்றில் செய்த சிறப்பான செயல்கள், கிருஷ்ணாவதார லீலைகள், நரநாராயணன், எம்பெருமானது திவ்ய ஆயுதங்கள், அந்த திவ்ய ஆயுதங்கள் அலங்காரமாக அணிகலன்களாக இருப்பது, திருமாலும் பாற்கடலும், பாம்பனை, கருடன், திருத்துழாய், ஊழிதோறும் வேறுபடும் நிறங்கள், எம்பெருமானை யானை என்றது, எம்பெருமானை மலரிட்டு வழிபட்டது, எம் திருமால் கஜேந்திரனை காத்தது, எம்பெருமான் திருமேனி உறுப்புகள் பற்றிய சிறப்புகள், எம்பெருமானின் மேனி நிறம், எம்பெருமானின் சுவை, இப்படியாக பலவற்றையும் இந்த பிரபந்தத்திலே பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் பேசியிருக்கிறார். அயர்வரும் அமரர்கள் அதிபதியால் மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களுள் மாறன் பணித்த தமிழ்மறைக்கு ஆரங்கம் கூற அவதரித்த அவதரித்தவர் திருமங்கையாழ்வார் என்று ஏற்கனவே பார்த்தோம். அவர் வாடினேன் வாடி என்று தொடங்கி முதல் திருமொழியிலே தமக்கு திருமந்திரம் கிடைத்ததை பேசினார். பேசி அந்த திருமந்திரத்தின் அர்த்தத்தையும் கூடவே ஆராய்ச்சி செய்து திருமந்திரார்த்தத்துக்கு எல்லை நிலமான திவ்ய தேசங்களிலே சென்று எம்பெருமானை சேவிக்க வேண்டும், எம்பெருமானை வணங்க வேண்டும் என்று உள்ளத்தால் எண்ணி திருமந்திரத்தை வெளியிட்டருளின எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் இடமான பத்ரீகாசிரமத்தை தேடி வடக்கே எழுந்தருளினார். அங்கேதான திருமந்திரத்தை உபதேசித்தான் எம்பெருமான். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர்தம் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று முதல் பாசுரம் ஒன்று ஒன்று ஒன்று. பெரிய திருமொழியை நாராயணா என்ற நாமமே அனைத்தும் தரம் வல்லது என்று உணர்ந்து பெரிய திருமந்திரத்தின் மகிமையை முதல் பத்து முதல் திருமொழியிலே பாடி துவக்கினார். இந்த திருமொழியிலேயே திருக்குடந்தையும் தஞ்சை மாமணி கோயிலையும் தனிப்பாடல்களால் மங்களாசாசனம் செய்தார். பின்னர் அடுத்த திருமொழியிலிருந்து ஒன்று இரண்டு வரிசையாக வடக்கிலிருந்து திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்ய தொடங்கி தொண்ணூத்தோராம் திருமொழி முடிய திருத்தலங்களை பாடினார். இமயமலையில் உள்ள திருப்பிரிதி என்ற திருத்தலத்தில் தொடங்கி முதலில் வடநாட்டு திருத்தலங்களையும், அடுத்து தொண்டை நாட்டு திருத்தலங்களையும், பின்னர் மிகுதியாக சோழ நாட்டு திருத்தலங்களையும், பிறகு பாண்டிய நாட்டு திருத்தலங்களையும், இடையே அருகிலுள்ள மலைநாட்டு கேரள தேசத்து திருத்தலங்களையும் பற்றிய திருமொழிகள் வரிசையாக இரண்டாம் திருமொழி முதல் தொண்ணூத்தோராம் திருமொழி முடிய கொண்டிருக்கிறது. இதுவரை நாம் பத்து பத்துக்கள், நூறு திருமொழிகள், ஆயிரத்தி நான்கு பாசுரங்களை அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம் என்று முதலிலேயே பார்த்தோம். இந்த பாசுரங்களின் வாயிலாக நாம் அனுபவித்துள்ள ஆழ்வார் மங்களாசாசனம் செய்தருளிய திருத்தலங்களை ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்வோமா? திருப்பிரிதி, திருவதரி, பத்ரிகாசிரமம், திருச்சாள கிராமம், நைமிசாரண்யம், சிங்கவேள் குன்றம், திருவேங்கடம், திருவேங் திருவேங்கடம் பற்றிய நான்கு திருமொழிகள், திரு எவ்வளூர், திருவல்லிக்கேணி, திரு நீர்மலை, திருக்கடன்மல்லை தலசயனம், திருவிடையந்தை, அட்டபுயகரம், திருப்பரமேஸ்வர விண்ணகரம், திருக்கோவலூர், திருவயிந்திரபுரம், தில்லை திருச்சித்திரகூடம், திருக்காளி ஸ்ரீராம விண்ணகரம் சீர்காழி, திருவாலி, திருநாங்கூர் திவ்ய தேசங்கள் ஒன்பது பதினோரு திவ்ய தேசங்கள், மணிமாடக் கோயில், வைகுந்த விண்ணகரம், அரிமேய விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருவண் புருடோத்தமம், திருப்பொன்செய் பொன்சை கோயில், செம்பொன்னார் கோவில் என்று சொல்வார்கள் அல்லவா, அது திரு திருநாங்கூரில் இருக்கக்கூடிய செம்பொன் செய் கோயில், திருத்தெற்றி அம்பலம், திருமணிக்கூடம், திருக்காவளம்பாடி, திருவெள்ளக்குளம் திருவெள்ளக்குளம் அண்ணன் கோயில் என்று சொல்லப்படுவது, திருப்பார்த்தன் பள்ளி, பின்னர் திரு இந்தளூர் மாயவரம், திருவெள்ளியங்குடி, திருப்புள்ளம்பூதங்குடி, திருக்கூடலூர், திருவெள்ளரை, திருவரங்கம், திருப்பேர்நகர், திரு நந்திபுர விண்ணகரம், திருவிண்ணகர், உப்பிலியன் உப்பிலியப்பன் கோவில். உப்பிலியப்பன் கோவிலை பற்றி மூன்று திருமொழிகளிலே பாடியிருக்கிறார். அதன் பின் திருநறையூர் நாச்சியார் கோயிலிலே பத்து திருமொழிகள், நூறு பாசுரங்கள் அருளியிருக்கிறார் திருநறையூரை பற்றி. பின்னர் திருச்சேறை, திருவழுந்தூர், அதிலே நான்கு திருமொழிகளாலும், திருப்புலியூர் சலசயனம், திருக்கண்ணமங்கை ஆக இந்த திரு திவ்ய தேசங்கள். அதன் பின் எட்டாம் பத்து முழுக்க பத்து திருமொழிகளும் திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்தருளினார் திருமங்கை ஆழ்வார். பின்னர் ஒன்பதாம் பத்திலே திருக்கண்ணங்குடி, திருநாகை, திருப்புல்லானி, திருக்குறுங்குடி, திருவல்லவாழ், திருமாலிருஞ்சோலை, திருக்கோட்டியூர் ஆகிய திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்தார். பத்தாம் பத்திலே பதினெட்டு திருப்பதிகள் பற்றிய ஒரு திருமொழியிலே, முதல் திருமொழியிலே ஒவ்வொரு பாசுரத்திலும் இரண்டு இரண்டு திவ்ய தேசங்களை அனுபவித்திருக்கிறார். பதினெட்டு திருப்பதிகள். ஏற்கனவே முழு திருப்ப திருமொழிகளில் அனுபவித்தது போக புதிதாக காஞ்சியில் உள்ள திருத்தண்காவையும் மலைநாட்டு திவ்ய தேசமான திருநாவாயையும் இந்த பத பத்தாம் பத்து முதல் பதினோராம் பத்து மன்னிக்க வேண்டும் பத்தாம் பத்தின் முதல் திருமொழியிலே அனுபவித்திருக்கிறார். அதன் பின் இரண்டு திருமொழிகளாலே ராமாவதாரத்தையும் அடுத்த ஐந்து திருமொழிகளாலே கிருஷ்ணாவதாரத்தையும் விபுலமாக அனுபவித்ததை நாமும் அனுபவித்தோம். அந்த பத்தாம் பத்தின் நிறைவு திருமொழி மீண்டும் பரகால நாயகியின் பிரிவாற்றாமை வெளிப்படும்படியாக அருளியிருக்கிறார். ஆக இதுவரை முதல் பத்து பத்துக்களில் ஐம்பத்தோரு திவ்ய தேசங்களின் மங்களாசாசனத்தை முழு திருமொழிகளால் அனுபவித்திருக்கிறோம். இவை தவிர அயோத்தி, திரு ஆய்ப்பாடி, ஊரகம், திருக்கச்சி, திருக்கடிகை, திருக்கண்டியூர், திருக்கரம்பலூர், கள்வனூர், திருக்குடந்தை, தஞ்சை மாமணிக்கோயில், திருத்தண்கா, திருத்தண்கால், தலைச்சங்க நான்மதியம், துவாரகை, திருநாவாய், நிலாத்திங்கள் துண்டம், திருநின்றவூர், திருநீரகம், பரமபதம், பவளவண்ணம், திருப்பாடகம், திருப்பாற்கடல், திருப்புட்குழி, திருமூழிக்களம், திருமெய்யம், வடமதுரை, திருவெக்கா ஆகிய இருபத்தொன்பது திவ்ய தேசங்களை தனிப்பாடல்கள் மூலமும் ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளமையும் அனுபவித்திருக்கிறோம். ஆக மொத்தத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே எண்பது திவ்ய தேச எம்பெருமான்களையும் திவ்ய தேசங்களையும் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்க காண்கிறோம். இவற்றுள் சோழ நாட்டு திருத்தலங்கள் முப்பத்தாறு, சோழ நாட்டு திருத்தலங்கள் நாற்பது மொத்தம், அதிலே முப்பத்தாறு திருத்தலங்கள், தொண்டை நாட்டு திருத்தலங்கள் இருபத்தொன்று, பாண்டி நாட்டு திருத்தலங்கள் ஆறு, மலைநாட்டு திருத்தலங்கள் மூன்று, நடுநாட்டு திருத்தலங்கள் இரண்டு, வடநாட்டு திருத்தலங்கள் பனிரெண்டு ஆகியவையும் இந்த எண்பதிலே அடங்கும். இந்த எண்பது திவ்ய தேசங்களில் நாற்பத்தேழு திவ்ய தேசங்களிலே எம்பெருமான் நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறான். பதினேழு திரு திருத்தலங்களிலே வீற்றிருந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறான். பதினாறு திருத்தலங்களிலே கிடந்த திருக்கோலத்திலும் சா சேவை சாதித்து அருள்கிறான். அடுத்து இனி பதினோராம் பத்திற்குள் நுழையலாம். அற்ப அனைத்துமே அத் அற்புதமான பாசுரங்கள், நாம் ஆழ்ந்து அனுபவிக்கலாம். மாலை தனியே வழிபறிக்க வேணுமென்று கோலிப்பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைத்து அருளம் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேண்டும் துணிந்து.
மாலை தனியே வழிபறிக்க வேணுமென்று கோலிப்பதிவறிந்த கொற்றவனே, வேலை அணைத்து அருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேறும் துணிந்து என்ற பெரிய ஜீயர் மணவாள மாமுனிகள் திருமங்கையாழ்வார் பாசுரங்களையெல்லாம் திருமங்கையாழ் ஆழ்வார் அருளை வேண்டி அவர் பாசுரங்களை எல்லாம் நாம் அனுபவிப்பதற்காக இந்த பாசுரத்தை அருள் அருளியிருக்கிறார். அதை சொல்லி இனி நாளை முதல் பதினோராம் பத்து பாசுரங்கள், பத்து திருமொழிகள், அதில் இருக்கக்கூடிய பாசுரங்களை அனுபவிக்கலாம். நாளை முதல் பாசுரங்களை, நாளை முதலிலே முதல் திருமொழி பதினோராம் பத்தின் முதல் திருமொழியை பற்றி ஒரு முன்னுரையை பார்த்துவிட்டு பின் பாசுரங்களுக்குள் நுழையலாம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். இது அந்த பாசுரங்களுக்கெல்லாம் வியாக்கியானம் அருளி உரையருளி நமக்கெல்லாம் புரிய வைத்த பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.